இதுவரை ஏற்பட்டுள்ள இ.ழ.ப்.புகள்! ஐ.நா வெளியிட்ட உண்மைகள்! காசாவில் நடைபெற்ற சண்டையில் இஸ்ரேல் படையினர் இதுவரை நூற்று முப்பத்து நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எழுநூற்று நாற்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மன்றம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் அளித்த தகவலின் அடிப்படையில் இந்த விபரத்தை வெளியிட்டுள்ளது. இதனிடையே காசாவில் புதன்கிழமை நடைபெற்ற சண்டையில் இஸ்ரேல் படையினர் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை நூற்று முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இழப்பு விவரங்களை இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. கொல்லப்பட்டவர்களில் இரண்டு பேர் லெப்டினன்ட் பதவியில் உள்ளவர்கள், கமாண்டர்களாக இருந்தவர்கள், ஒருவர் இராணுவ வீரர். இதேபோல் காயமடைந்தவர்களில் இரண்டு பேர் உளவு பிரிவு கமாண்டர் உள்ளிட்ட உயர் பதவிகளில் உள்ளவர்கள், மீதமுள்ளவர்கள் இராணுவ வீரர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் எழுபத்தி ஆறாவது நாளை எட்டியுள்ளது. தொடர்ந்து காசா முழுவதும் தீவிரமாக சண்டை நடைபெற்று வருகிறது. பல நகரங்களை கைப்பற்றிவிட்டதாக இஸ்ரேல் கூறினாலும் எந்த நகரத்தையும் முழுமையாக கைப்பற்றவில்லை. இராணுவ ரீதியாக பெரிய வெற்றி பெறாத இஸ்ரேல் பொதுமக்கள் மீது குண்டு வீசி இனப்படுகொலையில் ஈடுபட்டு வருகிறது. தற்போது கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை இருபதாயிரமாக உயர்ந்துள்ளது. சுமார் ஒரு லட்சம் பேர் காயமடைந்துள்ளனர். பல லட்சம் பேர் வீடுகளை இழந்து கொட்டும் மழையில் அடிப்படை வசதிகள் இன்றி கூடாரங்களில் தங்கியுள்ளனர்.